எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் 2 நெய்வேத்தியம் தாங்க செய்ய போகிறேன். அவல் பாயசமும் நெய்யப்பமும் தாங்க செய்ய போகிறேன். இந்த 2 நெய்வேத்தியத்தையும் 10 நிமிஷத்தில் செய்திடலாங்க. அவல் பாயசம் செய்ய முதல்ல ஒரு பாத்திரத்தில் 1 கப் அவலுக்கு அரை கப் அளவு வெல்லம் சேர்த்துட்டு 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் பற்ற வச்சு கொதிக்க விட்டுக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதுங்க. பாகுலாம் எதுவும் எடுக்கணும்னு இல்லை. வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். பாயசத்துக்கு இன்னும் இனிப்பு அதிகமாக தேவைன்னா நீங்கள் 3/4 கப் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம ஆற விட்டுக்கலாம். நான் 1 கப் அவலை தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு ஃபில்டரில் வடிகட்டி தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்றேன். நம்ம அவலை ஃபில்டரில் இந்த மாதிரி வடிகட்டும் போது ஒரு 5 நிமிஷம் ஃபில்டர்லேயே அப்படியே விட்டுடலாம். அவல் அப்போ இன்னும் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சு ட்ரை ஆகிடும். இது இப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இதில் முந்திரி, கட் பண்ண பாதம், சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ண தேங்காய், இது மூணுத்தையும் பொன்னிறமாக வறுத்துட்டு அப்படியே எடுத்து ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் 1/4 லிட்டர் பாலுக்கு 100 ml தண்ணி விட்டு நல்லா காய்ச்சிக்கலாம். பால் நல்லா கொதிக்கணும். பால் கொதிக்கிறதுக்குள்ளே பொங்கிடாமல் சிம்மில் வச்சுட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்க அவலை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரே ஒரு பல்ஸ் பண்ணிக்கலாம். பால் ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வந்துருச்சு. நான் இப்போ ஒரே ஒரு தடவை பல்ஸ் பண்ணல, அந்த அவலை இதில் சேர்த்துடுறேன். அவலை பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது, ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் தான் பண்ணணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அவல் சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் ஒரு கொதி வர வரைக்கும் வச்சா போதும். அவல் அந்த சூட்லேயே வெந்துடும். ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம காய்ச்சி வச்சிருக்கோம்ல வெல்லம், அது நல்லா சூடு ஆறி இருக்கணும். சூடோட ஊத்துனா பால் திரிஞ்சிடும். அது நல்லா ஆற வச்சு வடிகட்டி இதுல ஊத்திக்கலாம். வெல்லம் ஊத்துனதும் உடனே கலக்க வேண்டாம். இப்போ நம்ம நெய்யில வறுத்த முந்திரி, பாதாம், தேங்காய் இருக்குல்ல, அதை சேர்த்துடலாம். இப்போ மெதுவாக கலந்து விட்டுடலாம். அவல் பாயசம் ரெடிங்க. அடுத்ததா நெய்யப்பம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்துல 3/4 கப் வெல்லம் சேர்த்துட்டு 1/4 கப் அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்தா போதுங்க. பாகுலாம் எதுவும் எடுக்கணும்னு இல்லை. வாசனைக்கு ஏலக்காய் சேர்த்துடலாம். நம்ம அவல் பாயசத்துக்கும் நெய்யப்பத்துக்கும் தேவையான வெல்லத்தை ஒரே நேரத்துல அளந்து காய்ச்சிட்டு ரெண்டா பிரிச்சு கூட உபயோகப்படுத்திக்கலாம். அது இன்னுமே வேலை சுலபமா முடியும். வெல்லம் நல்லா கரைஞ்சி ஒரு கொதி வந்துருச்சு. இது கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் 1 கப் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு எந்த அரிசி மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். கடையில் வாங்குனது கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் கோதுமை மாவு சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பழம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துட்டு நம்ம கொதிக்க விட்டு ஆறுன வெல்லத்தை வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். 1 கப் அளவு பச்சை அரிசி மாவுக்கு 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்து கொதிக்க விட்டுருக்கோம். இதை சேர்த்ததும் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு சிட்டிகை சமையல் சோடா சேர்த்துட்டு நெய்யில் முந்திரியும் தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வறுத்து வச்சிருக்கேன். அதையும் இந்த மாவில் சேர்த்துட்றேன். தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவு இருந்தால் சரியாக இருக்கும். ஸ்டவ்வில் குழி பணியாரம் சட்டி வச்சுட்டு எல்லா குழிலையும் நெய் சேர்த்துடலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மாவை இப்போ பணியார குழியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
இப்போ ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ மூடி எடுத்து திருப்பி விட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. நெய்யப்பம் ரெடிங்க. நீங்களும் வீட்டில் இந்த நெய்வேத்தியம் செய்து பாருங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேங்க.